ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். வீரா கல்யாணத்திற்கு சம்மதித்ததும் வேணியும் ஸ்ரேயாவும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க, ஆனால் வீராவின் மனதுக்குள் ஒரு கோர புயல் வீசியது. கயல், நீ என்னை விட்டு போயிட்ட. இப்போ என் வாழ்க்கையை உனக்கு பிடிக்காத மாதிரி மாற்ற போறேன்டி. இப்போதாவது உனக்கு நிம்மதியா என்று மனதிற்குள் போராடினான். கயல்விழியின் புதிய வீட்டில் இன்னொரு பக்கம் ரவி மூலமாக இந்த தகவல் கயல்விழிக்கு தெரிய வர கயல்விழி நின்ற இடத்திலேயே உறைந்து போனாள். அவள் கைகளில் இருந்த ஆதிரனின் விளையாட்டு சாமான்கள் கீழே விழுந்து சிதறியது. ரவி அண்ணா, என்ன சொல்றீங்க? சின்னையா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரா? ஸ்ரேயாவை கட்டிக்க போறாரா? அப்போ அப்போ என் வாழ்க்கை, என் பிள்ளையோட அடையாளம் என்ன ஆகும்னா? என் புள்ள ஆதிரனுக்கு இனி அப்பா யார் அண்ணா என்று ரமேஷிடம் கயல் அழுக, கயல் தைரியமா இருங்க. வீரா இப்போ கோவத்தில் இந்த முடிவை எடுத்திருக்கான். ஆனால் நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி உண்மையை அவன்கிட்ட கொண்டு போக நம்மக்கிட்ட வழி இருக்கு கயல். நீ மனசு வச்சா அது இப்பயே நடக்கும் கயல் என்று கூற, அதை கேட்ட கயல்விழியோ, வேண்டாண்ணா, அவர் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கட்டும். நான் தான் அவர் வாழ்க்கையில் குறுக்கா வந்து நின்ன. என் பிள்ளை தான் எனக்கு எல்லாமே. இனிமே சின்னையாவோட வாழ்க்கையில் நான் குறுக்க வரமாட்டேன்னா. கயல்விழியின் அறை நிலவின் வெளிச்சம் ஜன்னல் வழியாக உள்ளே விழுந்து கொண்டிருக்க, கயல்விழி கட்டிலில் சாய்ந்து அழுது கொண்டிருந்தாள். அருகில் ஆதிரனும் தன் அம்மாவின் அழுகையை புரிந்து கொள்ளாமல் அவளது புடவை முந்தானியை பிடித்து அதிலுள்ள பூ வேலைப்பாடுகளை தன் பிஞ்சு விரல்களால் தொட்டு ரசித்து கொண்டிருந்தான். அவனது முகத்தில் ஒரு வெகுளித்தனமான சிரிப்பு. கயல்விழி கதறி அழும் சத்தம் ரேவதியின் காதில் விழ ரேவதி ஓடி வந்தாள். கயல், என்னடி ஆச்சி, ஏன் அழுற? ரேவதி, என்னால் இதை தாங்கிக்கவே முடியலடி. சின்னையா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போறாருன்னு நினைக்கும் போதே நெஞ்சே வெடிக்குது. ஆனால் அவருக்கும் இந்த ஆதிரனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாமல் போயிடுமோன்னு நினைக்கும் போது தான் என் உயிரே போகுதுடி. கயல், ஏன்டி இப்படி பேசுகிற? ஆதிரன் சின்னையாவோட ரத்தம்டி. அந்த உண்மை எப்பவும் மாறாது. ஒருவேளை அவருக்கு தெரிஞ்சா என்று ரேவதி முடிக்கும் முன்பே ஆதிரனை பார்த்து அவன் கையில் இருந்த முந்தானியை மெதுவாக எடுத்து அவனை அணைத்து கொண்ட கயல்விழி, இல்லை ரேவதி, இந்த ஆதிரன் இருக்கிற விஷயம் எப்பவுமே சின்னையாக்கு தெரியக்கூடாதுடி. ஆதிரன் இருக்கிறது தெரிஞ்சா அவர் நிச்சயம் என்கிட்ட இருந்து அவனை பிரிச்சிடுவார். இப்போ ஸ்ரேயா அவர் வாழ்க்கைக்கு வரப்போறா. ஆதிரன் அந்த வீட்டுக்கு போனா அவனுக்குன்னு ஒரு உரிமை அங்கே இருக்காதடி. ஸ்ரேயாவும் அவங்க அம்மாவும் என் மேலே இருக்க கோபத்தில் என் பிள்ளைய ஏதாவது செஞ்சிடுவாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்கு ரேவதி. ஆனால் கயல், பிள்ளையோட அடையாளம் அவனுக்கு ஒரு அப்பா வேணும்ல என்று ரேவதி கூற, அவன் அடையாளம் கயல்விழியோட மகன். அதான் இனிமே அவர் நம்மளை தேடி வரக்கூடாது ரேவதி. நாம் அவரை தேடி போகக்கூடாது. இந்த விஷயம் அந்த ஜமீனுக்கு தெரியவே கூடாது. நீ ரவி அண்ணா கிட்ட சொல்லு, நம்மளை பற்றின எந்த தகவலும் அவருக்கு தெரியக்கூடாதுன்னு. ஸ்ரேயாவோட அவர் சந்தோஷமாக இருக்கட்டும். என் பிள்ளைய நான் ஒரு ஆளாக வளர்த்துப்பேன் என்று அழுது கொண்டே கூற, ஆதிரன் இப்போது கயல்விழியின் கண்ணீரை துடைக்க தன் சின்ன கைகளால் அவள் முகத்தை தொட, அதை பார்த்த கயல்விழிக்கு அழுகை இன்னும் அதிகமாகியது. அவனை இருக்க கட்டிப்பிடித்து, என்ன மன்னிச்சிடுடா தங்கம், உன் அப்பாவை கூட உனக்கு காட்டி கொடுக்க முடியாத பாவியா உன் அம்மா நிற்கிறேனே என்று மனதிற்குள் கதறினாள். ஜமீன் மாளிகையே திருவிழா கோலம் பூண்டிருக்க மேளம் ஒலிக்க உறவினர்கள் கூடியிருந்தார்கள். ஆனால் அந்த பெரிய மேடையின் நடுவில் வீரா ஒரு கற்சிலை போல அமர்ந்திருந்தான். அவன் கண்கள் ஸ்ரேயாவையோ அல்லது மற்றவர்களையோ பார்க்கவில்லை. அவன் பார்வை முழுவதும் அந்த மாளிகையின் பெரிய வாசலையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தது. வீரா ஏன் கல்யாணத்துக்கு சம்மதித்தான்? அவனுக்கு ஸ்ரேயா மேல் ஆசை இல்லை, இந்த ஜமீன் சொத்து மேல் அக்கறை இல்லை. அவன் மனதுக்குள் ஒரு விபரீதமான நம்பிக்கையை வளர்த்து கொண்டிருந்தான். என்னைக்காவது நீ வருவியா கயல்? உன் புருஷன் இன்னொருத்திக்கு சொந்தமாக போறத உன்னால சகிச்சிக்க முடியுமாடி? மனதிற்குள் ஆக்ரோஷமாகவும் உருக்கமாகவும் கதறிய வீரா, கயல் பாருடி, நீ விரும்பாத இந்த கல்யாணத்தை நான் எப்படி நிச்சயம் பண்ண போறேன்னு பாரு. என்னைக்காவது உன் மனசு மாறாதா? என் மேல உனக்கு இருக்கிற அந்த உரிமையோட முன்னாடி வந்து நிறுத்துங்கன்னு நீ கத்த மாட்டியாடி? நீ வந்துடு கயல், நீ வந்துடு. ஓ சின்னையா உன்னை பார்க்காம இருந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் என் உள்ளுக்குள்ளேயே எத்தனை முறை நான் செத்தேன்னு எனக்கு தான் தெரியும் கயல். வீராவின் கண்களில் இருந்து ஒரு சின்ன நீர்த்துளி எட்டி பார்க்க அதை யாருக்கும் தெரியாமல் துடைத்து கொண்டான். ஸ்ரேயா பட்டு சேலையில் மின்ன நிச்சயதார்த்தம் ஆரம்பித்தது. நிச்சயதார்த்தம் தொடங்க போகும் செய்தி கேட்டு கயல்விழி துடித்து போனாள். ஆனால் அவளது பயம் அவளை கட்டி போட்டு வைத்திருந்தது. ஆதிரனை மார்போடு அணைத்து கொண்டு, சின்னையா, நீங்கள் ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? நான் உங்கள் முன்னாடி வந்தால் நம்ம பிள்ளைய நீங்கள் என்கிட்ட இருந்து பிரிச்சிடுவீங்களோன்னு தான் பயந்து நான் வராமல் இருக்கேன். என்னை மன்னிச்சிடுங்க சின்னையா. உங்கள் கையில் இப்போ ஒரு தாயாக தான் நிற்கிறேனே தவிர உங்கள் காதலியா என்னால் வர முடியல சின்னையா. கயல்விழியின் அலுவலகம். தனது கேபினுள் அவள் அமர்ந்திருக்க வெளியே ஏகப்பட்ட வேலைகள், ஃபைல்கள் காத்து கொண்டிருந்தன. ஏசி குளிர்ச்சியான காற்றை கொடுத்தாலும் கயல்விழியின் மனதிற்குள் ஒரு நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது. அவளது பார்வை லேப்டாப் திரையில் இருந்தாலும் மனமோ பல மைல்கள் அப்பால் இருக்கும் அந்த ஜமீன் மாளிகையில் நடக்கும் நிச்சயதார்த்தத்தை சுற்றியே வருகிறது. கயல்விழி லேப்டாப்பில் ஏதோ டைப் செய்ய நினைக்க, ஆனால் அவளது விரல்களோ தடுமாறின. கேபினுக்கு வெளியே அவளது ஊழியர்கள் யாரோ சிரித்து பேசுவது கேட்க, ஆனால் அந்த சிரிப்பு அவளுக்குள் ஈட்டியாய் பாய்ந்தது. இன்னைக்கு சின்னையாவுக்கு நிச்சயதார்த்தம். இன்னைக்கு அவர் என்னை விட்டு முழுசா விலக போறாரு என்று நினைக்கும் போதே அவளுக்கு மூச்சு முட்டியது. ஏன் சின்னையா எப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? நான் வருவேன்னு நினச்சிதான் இந்த பந்தயத்தை ஆடுறீங்களா? உங்கள் கையில் இப்போ ஒரு பெரிய பதவியில் இருக்கலாம், ஆனால் உங்கள் முன்னாடி நிற்கும்போது நான் இன்னும் உங்கள் அன்புக்காக ஏங்குற அந்த பழைய கையில் தான் சின்னையா. இந்த அலுவலகம், இந்த பெரிய பேர், புகழ் எல்லாமே ஆதிரனுக்காக தான் நான் உருவாக்கியது. ஆனால் நீங்கள் இல்லாத இந்த வாழ்க்கை எனக்கு ஒரு வெறுமை தான் சின்னையா என்று அவளது கேபின் கண்ணாடி வழியாக வெளியே வெறித்து பார்த்தாள். அவளது அசிஸ்டன்ட் உள்ளே வந்து, மேடம் மீட்டிங்க்கு நேரமாயிடுச்சு என்று சொல்ல, கயல்விழி தன் கண்ணீரை மெதுவாக துடைத்து கொண்டு முகத்தில் ஒரு பொய்யான உறுதியை வரவழைத்து கொண்டாள். சரி போலாம், ஃபைலெல்லாம் எடுத்து வைங்க என்று கூறியவளின் மனதிற்குள் ஆயிரம் போராட்டங்கள். என் வாழ்க்கையே முடிய போது, நான் இங்கே பிஸ்னஸ் மீட்டிங் பற்றி பேசணுமா? காலமே, நீ ஏன் என்னை இப்படி சோதிக்கிற? சின்னையா, நீங்கள் ஸ்ரேயா கையில் மோதிரம் போடும்போது என் நினப்பு உங்களுக்கு வருமா? எங்கோ தூரத்திலிருந்து நான் அழுறது உங்கள் காதில் விழாதா சின்னையா? அங்கே ஜமீன் மாளிகையில் ஸ்ரேயாவுக்கு மோதிரம் போட வீரா கையை உயர்த்தும் போது ரவி குறுக்கே நின்றான். மாளிகையில் உள்ள அனைவரும் ரவியை திரும்பி பார்த்தனர். நிறுத்து வீரா, இந்த மோதிரம் அந்த பொண்ணு விரல்ல ஏறக்கூடாது. இது கயல்விழிக்கு மட்டும் சொந்தமான இடம் வீரா. கயல்விழிக்கு துரோகம் பண்ணிட்டு நீ இங்க ஒரு நிமிஷம் கூட நிம்மதியாக வாழ முடியாது வீரா.
இதை கேட்ட ராஜாங்கமோ, ரவி, எச்சி பழைப்பு பொழைக்கிற உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா ஜமீன் வாரிசு கையை பிடிச்சு நிறுத்துவ என்று கோபத்தில் மேஜையை தட்டினார். நீ யாரை தேடிட்டு இருக்கியோ அவ என்னைக்கோ இந்த ஊரை விட்டு ஓடி போயிட்டா. மரியாதையா வீரா கையை விடு என்று ராஜாங்கம் கோபத்தில் கத்த, அதை கேட்ட ரவியோ ராஜாங்கத்தை ஏளனமாக பார்த்தான். ஓடி போல ஐயா, நீங்க செஞ்ச அசிங்கத்தை மறைக்க அவளா ஒதுங்கி போனா. ஆனா அவ தனியா போகல, இந்த ஜமீனோட கௌரவத்தை சுமந்துக்கிட்டு போயிருக்கா. வீரா, நீ தேடுற உங்க கயல்விழி எங்கேயும் இல்லை, இதே ஊர்ல தான் இருக்கா. அவகிட்ட ஒரு பொக்கிஷம் இருக்கு. உன்னோட அச்சு அசல், உன் ரத்தம், உன் பையன் ஆதிரன் அவகிட்ட தான் வளர்ந்துட்டு இருக்கான். இந்த வார்த்தையை கேட்டதும் வீராவின் உடல் ஒரு நிமிஷம் நடுங்கி போனது. அவன் கையில் இருந்த மோதிரம் தரையில் விழுந்து நாலாபுறமும் சிதறியது. அவன் அப்படியே ரவியின் சட்டையை பிடித்து உலுக்கினான். என்னடா சொன்ன? மறுபடியும் சொல்லு ரவி. என் கையில் என் கையில் கிட்ட என்ன இருக்குன்னு சொன்ன? எனக்கு ஒரு பையன் இருக்கானா? ஒரு வருஷமா ஒரு வருஷமா என் வாரிசு எங்க இருக்குன்னு தெரியாம என்னை அலைய வச்சுட்டியேடா. நீயும் அவளும் சேர்ந்து என்னை ஏமாத்துனீங்களா ரவி என்று வீராவின் கண்களில் கண்ணீர் வந்தாலும் கோபத்தின் உச்சிற்கு சென்றான். என்ன அடி வீரா, ஆனா உண்மை இதுதான். கயல்விழி உன்னை ஏமாத்தல. அவ உன்னை விட்டு பிரிஞ்சு வந்து கர்ப்ப காலத்துல பட்ட கஷ்டம் இருக்கே, அவ பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும் வீரா. சின்னையாவோட வாரிசை நான் சிம்மாசனத்துல நான் வளர்ப்பேன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு பெரிய அதிகாரியாகி சொந்த உழைப்புல ஒரு பெரிய மாளிகையை கட்டி உன் பையன் ஆதிரனை ஒரு இளவரசனா வளர்த்துட்டு இருக்கா என்று கையில் பட்ட கஷ்டத்தை ரவி கூற, என் புள்ளைய என் முகத்தை கூட பார்க்க விடாம மறைச்சு வச்சிருக்கீங்களேடா, அவகிட்ட நான் என்னடா பாவம் பண்ணேன்? ரவி, வண்டியை எடுடா, இப்பவே என் பொண்டாட்டியையும் என் புள்ளையையும் நான் பார்க்கணும் என்ற வீரா ஆத்திரமும் அழுகையும் தாங்க முடியாமல் கதறினான். பதட்டமான வீராவின் கையை பிடித்த ஸ்ரேயா, வீரா, இவன் இவன் சொல்றதை நம்பாதீங்க. அந்த கையில யாருக்கோ பெத்த குழந்தைய ம் உங்களுதுன்னு சொல்லி உங்களை ஏமாத்த பார்க்குறா வீரா என்று ஸ்ரேயா கூற மணமேடை போர்க்களமாக மாற ஸ்ரேயா கயல்விழியின் குழந்தையை பற்றி தரைக்குறைவாக பேசிய அடுத்த நொடி வீராவின் கரம் காற்றில் மின்னலாக சுழன்று ஸ்ரேயாவின் கன்னத்தில் இறங்கியது. ஸ்ரேயா நிலை தடுமாறி மேடையிலேயே விழுக மாளிகையில் இருந்த அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். வீரா கீழே விழுந்து கிடக்கும் ஸ்ரேயாவை பார்த்து, இன்னொரு வார்த்தை இன்னொரு வார்த்தை என் கையில பத்தியோ என் ரத்தத்தை பத்தியோ இன்னொரு வார்த்தை உன் நாக்கள் இருந்து வந்தா இந்த ஜமீன் வீராவோட இன்னொரு முகத்தை பார்ப்ப. என் பொண்டாட்டியும் என் புள்ளையையும் அனாதையா தெருவில் நின்றுட்டு இருந்தப்போ நீ இங்கே வந்து பட்டு சிலையோட ஜமீன் ராணி கனவு கண்டியா? என் புள்ளைய என் புள்ளைய யாருக்கோ பிறந்ததுன்னு சொல்ல உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் முன்னாடியே பேசுவ? அதை கண்ட ஸ்ரேயாவோ கன்னத்தை பிடித்து கொண்டு அழுதாள். வி வீரா, நான் சொல்றதை கேளுங்க என்று ஸ்ரேயா ஏதோ சொல்ல வர, வாய மூடு, நீயும் உன் அம்மாவும் போட்ட நாடகம் எல்லாம் எனக்கு தெரியும்டி. கயல்விழி இந்த பங்களாவை விட்டு போனதுக்கு காரணமே நீங்க தான் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிங்களா? அவளை கொடுமைப்படுத்தி அவ வயிற்றுல என் வாரிசு வளர்றது கூட தெரியாம துரத்தி விட்டீங்களே, உங்களையெல்லாம் சும்மா விடமாட்டேன். மரியாதையா இந்த மாளிகையை விட்டு இப்பவே வெளியே போங்க, இல்லைனா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது என்று கூறிய வீரா மணமேடையை விட்டு கீழே இறங்கினான். கயல், ஏண்டி இப்படி பண்ண? என் கண்ணில் கூட காட்டாம என் புள்ளைய ஒரு வருஷமா வளர்த்தியா? ஒரு முறை, ஒரே ஒரு முறை சின்னையா நான் அம்மாவாக போறேன்னு என் முகத்தை பார்த்து சொல்லியிருக்க கூடாதா கயல்? நான் உனக்கு அவ்வளவு கெட்டவனா தெரிஞ்சேனாடி? என் குழந்தை, என் சொந்த ரத்தம், அவன் வளர அழகை பார்க்க கொடுத்து வைக்காத பாவியோ என்னை ஆக்கிட்டியடி. அவன் அப்பான்னு கூப்பிடும்போது அந்த சத்தத்தை கேட்க கூட நான் பக்கத்தில் இல்லையே. நீ பட்ட கஷ்டம் எல்லாம் எனக்கு தெரியும் கயல். அந்த ஜமீன் திமிரில் உன்னை நான் சரியாக புரிஞ்சுக்கல. ஆனால் அதுக்காக என் வாரிசையை எனக்கு தெரியாம மறைப்பியா? உன் மேலே கோபப்படக்கூட எனக்கு தகுதி இல்லையேடி. நீ என்னோட கயல் இல்லை, என் மகனை வளர்த்து ஆளாக்கின ஒரு தெய்வண்டி. ரவி, இன்னும் என்னடா நிற்கிற? வண்டி எடு. என் பொண்டாட்டியையும் என் புள்ளையையும் நான் இன்னைக்கே பார்த்தாகணும். இதை கண்ட ராஜாங்கமோ, வீரா அவசரப்படாத. தந்தையை முறைத்த வீரா, அப்பா உங்களால தான் எல்லாம் ஆரம்பிச்சது. கௌரவம் ஜமீன்னு பேசி என் வாழ்க்கையை சிதைச்சது போதும். என் கையிலும் என் வாரிசும் இல்லாம இந்த ஜமீன் வெறும் கல் கட்டடம் தான்ப்பா. அவங்க வந்தாதான் இந்த வீராவுக்கு உயிர் வரும். உங்களை அப்புறம் வந்து கவனிச்சுக்கிறேன். அந்த பிரம்மாண்டமான கார்பெட் அலுவலகமே கயல்விழியின் ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு இயங்கிக் கொண்டிருந்தது. ஜமீன் வீட்டு வேலைக்காரியாக அடுப்பங்கரையில் புகையோடு போராடிய அந்த பழைய கயல்விழி எங்கே? இன்று ஏசி அறையில் அதிகாரத்தோடு அமர்ந்திருக்கும் இந்த கயல்விழி எங்கே? இரண்டு வருடங்கள் ஒரு யுகத்தை போல கடந்துவிட்டன. ஒரு முக்கியமான மீட்டிங்கில் கயல்விழி தீவிரமாக பேசிக் கொண்டிருந்த போது அந்த அறையின் கதவு எந்த அனுமதியும் இன்றி திறக்கப்பட்டது.
புயல் நுழைவதைப் போல வீரா உள்ளே வந்தான். அவனது கண்களில் இரண்டு வருட தேடலின் வலியும் ஏமாற்றத்தின் ஆத்திரமும் அனலாக தெரிந்தது. கயல்விழியின் கைகளில் இருந்த ஃபைல் நழுவி தரையில் விழுந்தது. அவளது உடல் அப்படியே ஒரு நொடி உறைந்து சிலையாக நின்றது. தன் கண்கள் பார்ப்பது நிஜம்தானா அல்லது கனவா என்று அவள் இதயம் தாறுமாறாக துடித்தது. வீரா தன் பார்வையை மாற்றாமல் அங்கிருந்த மற்ற அதிகாரிகளை நோக்கி, எல்லாரும் வெளியே போங்க என்று கர்ஜனை செய்தான். அவனது குரலில் இருந்த அதிகாரமும் கண்களில் இருந்த வெறியும் யாரையும் மறுத்து பேச விடவில்லை. அனைவரும் வெளியேற அந்த கண்ணாடி அறைக்குள் இரண்டு வருடங்களுக்கு பிறகு கணவனும் மனைவியும் நேருக்கு நேர் நின்றனர். மிஸ்டர் வீரா, இது அநாகரிகம், நீங்க என்று கயல்விழி எதையோ சொல்ல முற்பட அடுத்த நொடி வீராவின் கை காற்றில் சீறி வந்து கயல்விழியின் கன்னத்தில் பலார் என இறங்கியது. அந்த அறையே அதிர்ந்தது. கயல்விழியின் முகம் அப்படியே ஒரு பக்கமாக சாய்ந்தது. அவளது மென்மையான கன்னம் அடுத்த வினாடியே செக்க சிவந்து வீங்கியது. அவளது கண்களில் இருந்து கண்ணீர் பீறிட்டு வந்தது. ஆனால் அந்த வலியையும் மீறி அவளது இதயம் அவன் ஸ்பரிசத்திற்காக ஏங்கியது. வீரா அத்தோடு விடவில்லை. ஆத்திரத்தில் மூச்சு வாங்க அவளது பின்னந்தலை முடியை இறுக பற்றி தன்னிடம் இழுத்தான். அவளது முகம் அவனது முகத்திற்கு மிக அருகில் வந்தது. அவனது கண்கள் சிவந்து கண்ணீரால் தத்தளித்து கொண்டிருந்தன. ஏண்டி, ஏன் என்னை விட்டுட்டு போன என்று அவன் கேட்டபோது அவன் குரல் கோபத்திலும் அழுகையிலும் நடுங்கியது. ஓ தாத்தா சாகுற நேரத்துல உனக்கு நான் இருக்கேன்னு சொல்லி உன் கழுத்துல தாலி கட்டினேனே, அதுக்கு நீ கொடுத்த விலை இதுதானா? நீ என் கூட இருந்த அந்த நொடியில நீ எனக்கே எனக்கானவளா மாறினது. அப்புறம் அடுத்த நாளே என்னை ஒரு அனாதையா ஆக்கிட்டு ஓடி வந்தியே, உனக்கு எப்படிடி மனசு வந்தது? நான் என்னடி தப்பு பண்ணேன்? கௌரவம் முக்கியம்னு என்னை விட்டுட்டு வந்துட்டு இப்போ இங்க பெரிய அதிகாரியா உட்காந்துட்டு இருக்கியா? என் உயிர் அங்க ஒவ்வொரு நிமிஷமும் உனக்காக துடிச்சுக்கிட்டு இருந்ததே, அது ஒரு தடவை அது நினைச்சு பாத்தியாடி என்று அவளது முடியை இன்னும் நெருக்கி பிடித்து உலுக்கினான். கயல்விழிக்கு வார்த்தை வரவில்லை. அவனது பிடியில் இருந்த வலி அவளுக்கு பழகிய ஒன்றுதான். ஆனால் அவனது கண்களில் தெரிந்த அந்த மரண வேதனை அவளை சுக்குநூறாக உடைத்தது. அவனது கோபத்தில் சிந்தும் கண்ணீரும் அவளது வைராக்கியத்தை கரைத்தது. தன் கணவனின் நெஞ்சில் சாய்ந்து கதற வேண்டும் என்று தோன்றினாலும் அவன் தந்தை கொடுத்த அந்த மரண மிரட்டலும் தன் பிள்ளையின் எதிர்காலமும் அவளை மௌனமாக இருக்க வைத்தது. வீராவின் கைகள் அவளை நோகடித்தாலும் அவனது பார்வை, ஏன் என்னை அனாதையை விட்டுட்டு வந்த என்று கேட்காமல் கேட்டது. அந்த அறையில் நிலவிய நிசப்தத்தில் அவர்களின் இதய துடிப்பு மட்டும்தான் ஓயாமல் மோதிக்கொண்டிருந்தது. கயல்விழியை சுவரோடு சேர்த்து அழுத்தி அவளது மூச்சுக்காற்று அவன் முகத்தில் படும்படி மிக நெருக்கமாக நின்றான் வீரா. அவனது கண்கள் அனல் கக்கி கொண்டிருந்தன. நீ கர்ப்பமா இருந்த விஷயத்த ஏண்டி என்கிட்ட சொல்லல? சொல்லியிருந்தா இந்த உலகமே எதிர்த்து நின்னாலும் உன்னை என் நெஞ்சோட சேர்த்து தாங்கியிருப்பேனேடி. என் புள்ள என் புள்ள உன் வயிற்றுல வளரும்போது அவனோட ஒவ்வொரு அசைவையும் துடிப்பையும் அணு அணுவா அனுபவிக்க கொடுத்து வைக்காத பாவியா என்னை ஆக்கிட்டியடி. அந்த ஒரு வருஷத்துல அவன் முதன் முதல்ல உதச்சப்போ அப்பான்னு அவன் துடிச்ச அந்த நொடியில நான் உன் பக்கத்துல இல்லாம போயிட்டேனே, என்னை இப்படி ஒரு அனாதையா ஆக்கிட்டியடி என்று கதறினான். அவனது குரலில் இருந்த வேதனை அந்த அறையின் சுவர்களையே கிழிப்பது போல இருந்தது. தன் வாரிசின் வளர்ச்சியை பார்க்க முடியாமல் போன அந்த தகப்பனின் ஆவேசமும் கயல்விழியை சுவரோடு இன்னும் பலமாக நெருக்கியது. கயல்விழி வீராவின் கண்கள் நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் தன் முகத்தை ஒரு புறமாக திருப்பிக் கொண்டு விம்மி விம்மி அழுதாள். அவளது மௌனம் வீராவின் ஆத்திரத்தை இன்னும் தூண்டியது. ஆக்ரோஷம் நிறைந்த விழியுடன் அவளை தன் பக்கம் திருப்பினான். முகத்தை திருப்பு கயல், என் கண்ணை பார்த்து பதில் சொல்லு. ஏன் மறைச்ச? என் ரத்தம் உன் வயிற்றுல வளர்றதுக்கு எனக்கு தெரியக்கூட தகுதி இல்லையாடி? உன்னை இந்த அளவுக்கு கஷ்டப்பட விட்டிருக்க மாட்டேனடி. ஜமீன் கௌரவத்தை விட என் புள்ளையும் நீயும் தான் எனக்கு முக்கியம்னு உனக்கு தெரியாதா? என் கேள்விகள் ஒவ்வொன்றுக்கும் நீ பதில் சொல்லி ஆகணும். சொல்லுடி என்று அவள் முகத்திற்கு மிக அருகே கத்தினான். அவனது விரல்கள் அவளது தாடையில் பதிந்து சிவக்க வைத்தன. அந்த நெருக்கத்திலும் அந்த வலியிலும் கயல்விழி அப்படியே உறைந்து போனாள். கயல்விழி ஏதோ சொல்ல துடித்தாள். அவளது இதழ்கள் அதிர்ந்தன. தன் மாமனார் கொடுத்த அந்த உயிர் பிச்சை, அவர் போட்ட அந்த நிபந்தனை, தன் கணவனின் உயிருக்காக தான் செய்த அந்த பெரும் தியாகம், இவை அனைத்தும் கொட்டி தீர்க்க அவளது மனது ஏங்கியது. ஆனால் என்னங்க நான் சொல்றது என்று அவள் பேசத் தொடங்கிய மறுநொடியே அவனது ஆத்திரம் கட்டுக்கடங்காமல் போனது. தன் குழந்தையை மறைத்தவள் என்ற அந்த ஒரே எண்ணம் அவன் அறிவை மறைத்தது. இன்னும் என்னடி விளக்கம் வேண்டியிருக்கு? இன்னும் என்ன பொய் சொல்ல போற?
என்று கத்தியபடி மீண்டும் ஒரு முறை அவளை அடிக்க தன் கையை ஓங்கினான். ஓங்கிய கை காற்றில் நடுங்கிக் கொண்டு நிற்க கயல்விழி பயத்தில் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அடிக்க வந்த கை அப்படியே நின்றது. ஆனால் அவனது பார்வையில் இருந்த அந்த தீக்கனல் அவளை சுட்டெரித்து கொண்டிருந்தது. அறையில் கயல்விழி ஏதோ சொல்லத் தொடங்க அவளது வார்த்தைகளை தடுக்க நினைத்தான் வீரா. அவனது ஆத்திரம் இப்போது ஒரு நிதானமான ஆனால் ஆபத்தான மௌனமாக மாறியிருந்தது. கயல்விழி மீண்டும் பேச முற்பட்ட போது அவளது எதிர்ப்புகளை ஒரு துரும்பாக கூட மதிக்காமல் அவளை அப்படியே ஒற்றை கையால் அள்ளிக்கொண்டு கேபினை விட்டு வெளியே வந்தான். அந்த கார்ப்பரேட் அலுவலகமே ஒரு நிமிடம் ஸ்தம்பித்தது. கோட் ஷூட் அணிந்த அதிகாரிகள், கம்ப்யூட்டர் முன்னால் அமர்ந்திருந்த ஊழியர்கள் என அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றனர். ஒரு பெரிய அதிகாரியை ஒரு ஜமீன் வாரிசு இப்படி ஆவேசமாக தூக்கி செல்வதைக் கண்டு யாரும் குறுக்கே நிற்க துணியவில்லை. வீராவின் நடை ஒரு போர்க்களத்தில் வெற்றி பெற்று திரும்பும் மன்னனைப் போல இருந்தது. அவனது ஒவ்வொரு அடியிலும் ஒரு வேகம், கண்களில் யாரையும் சுட்டெரிக்கும் ஒரு ஜமீன் திமிர். கயல்விழி எதிர்த்து போராட முயன்றாலும் அவனது ஆளுமையும் ஆவேசமும் அவளை அசையவிடவில்லை. அலுவலக வாயிலில் கருப்பு நிற கார் ஒன்று அனல் பறக்க தயாராக நின்றது. அங்கே ரவி தன் தலை குனிந்து குற்ற உணர்ச்சியில் கண்கள் சிவக்க காத்து நின்றார். கயல்விழி வீராவின் தோளில் இருந்தபடியே ரவியை பார்த்தாள். அவளது பார்வையில், ஏ ரவி அண்ணா, என் உயிரா நான் காத்த ரகசியத்தை இவர்கிட்ட ஏன் சொன்னீங்க என்ற மௌனமான கேள்வி இருந்தது. ரவி அவளது பார்வையை எதிர்கொள்ள முடியாமல், என்ன மன்னிச்சிடுமா, அந்த நிச்சயதார்த்த மேடையில் வீராவை ஒரு நடைப்பிணமா உட்கார்ந்திருப்பதை பார்க்க என்னால் சகிக்கல. உன் மேலே இருந்த கோபத்தில் அவன் தான் வாழ்க்கையை அழிச்சிக்க பார்த்தான். உன் வாழ்க்கை எனக்கு முக்கியமா, அதான் சொல்லிட்டேன் கயல் என்று தழுதழுத்த குரலில் சொல்லிவிட்டு தலை குனிந்தான். ஆனால் வீரா ரவியின் வார்த்தைகளையோ கயல்விழியின் பார்வையையோ துளி கூட கண்டு கொள்ளவில்லை. அவன் இலக்கு இப்போது ஒன்றுதான், அது அவனது வாரிசு. வீரா கயல்விழியை தன் காரின் முன் இருக்கையில் வலுக்கட்டாயமாக ஏற்றி அமர வைத்தான். அவள் இறங்க முயன்றபோது அவளது முகத்திற்கு மிக அருகில் வந்து, இறங்க பார்த்த அப்புறம் நடக்கிறதே வேற என்று ஒரு எச்சரிக்கை பார்வையை வீசினான். அந்த பார்வையில் இருந்த தீவிரத்தில் கயல்விழி அப்படியே அமர்ந்து விட்டாள். காரின் கதவை ஓங்கி சாத்திவிட்டு டிரைவிங் சீட்டில் அமர்ந்த வீரா காரை மின்னல் வேகத்தில் கிளப்பினான். கார் சாலையில் சீறி பாய்ந்த போது வீரா ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவனது கைகள் ஸ்டேரிங்கை இறுக்கி பிடித்திருந்தன. நரம்புகள் புடைத்தன. கயல்விழி ஜன்னல் வழியே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அவளது இதயம் பயத்தில் துடித்தது.
வீரா, மெதுவாக போங்க, குழந்தை அங்கே தான் இருப்பான் என்று அவள் மெல்லிய குரலில் சொன்னபோது அவன் இன்னும் வேகமாக ஆக்சிலேட்டரை மிதித்தான். காரின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க வீராவின் மனதுக்குள் இரண்டு வருட கால ஏமாற்றம் நெருப்பாக எரிந்தது. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் கைஸ். இந்த எபிசோட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயே சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும். Thanks for வாட்சிங். பாய்.